ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினைந்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நம்பர் ஒன் அதிர்ஷ்டசாலியின் விசேஷங்கள். இன்று பாக்கியத்தை அளிக்கும் தந்தை தன்னுடைய சிரேஷ்ட பாக்கியசாலி ஆத்மாக்களை பார்த்துட்ருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் அவங்கவுங்களுடைய முயற்சி மூலம் எப்படி அதிர்ஷ்ட ரேகையை போட்டிருக்கிறாங்க. வரிசை கிரமமான முயற்சியினுடைய அனுசாரம் சிலர் நம்பர் ஒன் எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கிறாங்க, சிலர் இரண்டாம் நம்பரில் உருவாக்கி இருக்கிறாங்க. முதல் நம்பரினுடைய எதிர்காலத்தில் அனைத்து பிராப்தி சொரூபம் இருக்குது. சர்வ குணங்களினாலும் ஞான பொக்கிஷத்தினாலும் அனைத்து சக்திகளினாலும் எப்பொழுதும் பிராப்திகளின் ஊஞ்சல்ல ஆடிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்பொழுதிலிருந்தே பிராப்தி இல்லை அப்படிங்கிற எந்த பொருளும் இல்லை என்று இருக்கும் அந்த அதிர்ஷ்டசாலியினுடைய வாழ்க்கை ஒவ்வொரு வினாடியில், ஒவ்வொரு மூச்சில், ஒவ்வொரு எண்ணத்தில் அளவற்ற பொக்கிஷத்தை பிராப்தி செய்கிறவங்க. அந்த மாதிரி ஆத்மாவின் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியிலும் முன்னேறும் கலையினுடைய அனுபவம் ஆகுது. நாலா புறங்களிலும் அநேக விதமான பொக்கிஷங்களே பொக்கிஷங்கள் தான் தென்படுது. ஒவ்வொரு ஆத்மாவும் மிக அன்பு நிறைந்த அனாதி சம்பந்தத்தின் சொரூபத்தினால தன்னுடையவர்கள் அப்படிங்கிற அனுபவம் ஆகுது. ஒவ்வொரு ஆத்மாவும் ஒரு தந்தையின் குழந்தை ஆன காரணத்தினால சகோதரன் சகோதரன் அப்படிங்கிற அனுபவம் ஆகுது. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் இந்த அனைத்து ஆத்மாக்களும் எப்பொழுதும் சுகம் சாந்தி நிறைந்தவராக ஆகிடணும் அப்படிங்கிற இந்த சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் தான் வெளிப்படும் ரூபத்தில் இருக்குது. ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் இந்த அனைத்து ஆத்மாக்களும் எப்பொழுதும் சுகம் சாந்தி நிறைந்தவராக ஆகிடணும் அப்படிங்கிற இந்த சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் தான் வெளிப்படும் ரூபத்தில் இருக்குது. எல்லைக்கு அப்பாற்பட்ட பரிவாரம், எல்லைக்கு அப்பாற்பட்ட அன்பு இருக்குது. எல்லைக்கு உட்பட்டதில் துக்கம் இருக்குது மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்டதில் துக்கம் இருக்காது. ஏன் அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் வர்றதுனால எல்லைக்கு அப்பாற்பட்ட சம்பந்தம், எல்லைக்கு அப்பாற்பட்ட ஞானம், எல்லைக்கு அப்பாற்பட்ட உள் உணர்வு, எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக அன்பு துக்கத்தை அகற்றி சுகஸ்வரூபமாக ஆக்கிடுது. ஆன்மீக ஞானத்தின் காரணமாக ஒவ்வொரு ஆத்மாவின் கர்ம கதையின் பங்கின் சமஸ்காரங்களின் லைட் மட் மைட் இருக்கும் காரணத்தினால என்னவெல்லாம் பார்ப்பாங்களோ, கேட்பாங்களோ, தொடர்பு மற்றும் சம்பந்தத்தில் வருவாங்களோ, அந்த ஒவ்வொரு காரியத்திலும் மிகவும் விலகி இருப்பவராகவும் மிகவும் அன்பானவராகவும் இருப்பாங்க. விலகி இருந்து அன்பானவராக இருக்கிறதுல சமநிலை இருக்கும். எந்த நேரம் அன்பாக ஆகணும், எந்த நேரம் விலகியவராக ஆகணும் அப்படிங்கிற இந்த பாகத்தை செய்வதனுடைய விசேஷம் ஆத்மாவை எப்பொழுதும் சுகம் மற்றும் அமைதி நிறைந்தவராக ஆக்கிடுது. ஆன்மீக சம்பந்தம் இருக்கும் காரணத்தினால, புத்தியின் ஒருமித்த நிலையின் காரணமா நிர்ணய சக்தி, உள்ளடக்கும் சக்தி, எதிர்நோக்கும் சக்தி, சர்வ சக்திகளின் ஒவ்வொரு ஆத்மாவின் பாகத்தை மற்றும் தன்னுடைய பாகத்தை மிக நல்ல முறையில் தெரிந்து பாகத்தில் வராங்க. ஆகையினால ஆடாத அசையாதவராக மற்றும் சாட்சியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி எதிர்காலம் உள்ள ஆத்மா ஒவ்வொரு எண்ணம் மற்றும் செயலை, ஒவ்வொரு விஷயத்தை மூன்று காலங்களையும் தெரிந்த நிலையில் நிலைத்திருந்து பார்க்குறாங்க. ஆகையினால கேள்விக்குறி முடிவடைஞ்சிருது. இது ஏன், இது என்ன என்பது கேள்விக்குறி. எப்பொழுதும் முற்றுப்புள்ளி. அனைவருக்கும் மூன்று புள்ளிகளுடைய திலகம் இடப்பட்டு இருக்குதான் இல்லையா? அதில் ஆச்சரியம் ஏற்படுவது கிடையாது, ஒன்றும் புதுசு கிடையாது. என்ன நடந்தது என்று இல்லாமல் என்ன செய்யணும் என்பது இருக்கணும். இவங்க தான் நம்பர் ஒன் எதிர்காலம் உள்ளவங்க. நீங்கள் எல்லோரும் நம்பர் ஒன் எதிர்காலம் உள்ளவரின் பட்டியலில் இருக்கிறீங்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அனைவருக்கும் முதல் வகுப்பு விருப்பம்தான் இல்லையா? நீங்கள் அனைவரும் தந்தை கிட்ட இருந்து முழுமையான ஆஸ்தியை பெறுவதற்காகத்தான் வந்திருக்கீங்க. சந்திரவம்சியாக ஆவதற்கு தயாரா? சூரியவம்சி அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிட்டாங்க. எப்பொழுதும் தன்னுடைய உயர்ந்த எதிர்காலத்தை நினைவில் வைத்து சக்தி சொரூபத்தில் இருங்க. அந்த மாதிரி அனுபவம் செய்தீங்கள் தான் இல்லையா?
எது தந்தையினுடைய குணமோ அதுவே என்னுடைய குணம். எப்பொழுதும் தன்னுடைய அனாதி உண்மையான சொரூபத்தின் நினைவில் இருக்கிறீர்கள் தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. மாயாவினுடைய போலியான சொரூபத்தின் அன்னப்பறவையாக ஆகிவிடுவதில்லையே. எப்படி நாடகம் போடுறீங்க அப்படின்னா போலியான முகத்தை போட்டு இருக்கீங்க இல்லையா? எப்படி குணமோ அப்படி காரியம். அதே மாதிரி முகத்தை தயார் செஞ்சிடுறீங்க. ஆகையினால போலியான சொரூபத்தின் மேல் சிரிப்பு வருதுதான் இல்லையா? அதே மாதிரி மாயாவும் போலியான குணம் மற்றும் காரியத்தினுடைய சொரூபமாக ஆக்கிடுது. சிலரை கோபக்காரராகவும் சிலரை பேராசைக்காரராகவும் ஆக்கிடுது. சிலரை மிக துக்கமானவராகவும் சிலரை அமைதியற்றவராகவும் ஆக்கிறது. ஆனால் உண்மையான சொரூபம் இந்த விஷயங்களிலிருந்து தனித்தன்மையானது. ஆகையினால எப்பொழுதும் அந்த சொரூபத்தில் நிலைச்சிருங்கன்னு பாபா சொல்றாங்க. நல்லது. எப்படி பக்தியில இறுதியாக மூழ்கி எழுவது இருக்குதான் இல்லையா? அதற்கும் மகத்துவம் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் அனைவரும் கடல்ல மூழ்கி எழ வந்திருக்கீங்க மற்றும் அதில் மூழ்குவதற்கு வந்திருக்கீங்க. அனைத்து விதமான பழக்க வழக்கங்களை இப்பொழுதிலிருந்தே தொடங்கிடுறீங்க. சங்கம யுகம்தான் சந்திப்பதற்கான யுகம். அந்த மாதிரி இன்று எல்லைக்கு அப்பாற்பட்ட முக்கியமான நாள். ஒவ்வொரு மண்டலத்துக்கும் அவரவர்களுடைய மகிமை இருக்குது. குஜராத் அப்படின்னா எங்கு இரவு ராத் கடந்து சென்று விட்டது, அதாவது குஜர்கயி, அதாவது எப்பொழுதும் பகல், எப்பொழுதும் வெளிச்சமே வெளிச்சம், இருள் அகன்று விட்டது. யூபியினுடைய விசேஷம் அங்கு ஜீனி அதிகம் தயாராகுது. யூபியில் எப்பொழுதும் நாலாபுறங்களிலும் ஸ்தூலத்திலும் மற்றும் சூட்சமத்திலும் இனிமையே இனிமைதான். ராஜஸ்தானோ உலகின் புது ராஜ்யத்துக்கான அஸ்திவாரம் போடுறவங்க. ராஜஸ்தானில் தான் மகான் தீர்த்த ஸ்தலம் இருக்கு. ராஜஸ்தானினுடைய விசேஷம் இருக்குது. ஏன் அப்படின்னா ராஜஸ்தான் தான் பாப்தாதாவின் கர்ம பூமி மற்றும் சரித்திர பூமி. ராஜஸ்தானிற்கு எப்பொழுதுமே சர்வ சிரேஷ்ட மகிமை இருக்குது.
பஞ்சாபை சேர்ந்தவங்க எப்பொழுதும் அகால் தக்த், அதாவது அழியாத ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறவங்க. பஞ்சாபை சேர்ந்தவங்களுக்கு அகால் தக்த் ஒரு பொழுதும் மறப்பது கிடையாது. எப்பொழுதும் அகால மூரத்து தந்தையோடு அகால் சொர்பத்தில் இருக்கிறவங்க. தில்லி தில்லாராமின் தில்லை, அதாவது இதயத்தை பறிப்பவருங்க. பெயரும் தில்லி, அதாவது தில்லை, அதாவது இதயத்தை பறித்துட்டாங்க. அப்படி பாப்தாதாவின் இதயத்தில் என்ன இருக்குது? முழு உலகத்திலும் நிரந்தரமாக சுகம் மற்றும் சாந்தியினுடைய கொடி பறக்கட்டும். எப்பொழுதும் நிம்மதியினுடைய புல்லாங்குழல் இசைக்கட்டும். தில்லியை சேர்ந்தவங்க இந்த லட்சியத்தை எடுத்துக்கிட்டு மகான் யஜ்யத்தில் மகான் கடமையையும் செஞ்சிருக்கிறாங்க. எப்பொழுதும் அனைவருடைய சகயோகம் அப்படிங்கிற விரல் மூலம் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த முழக்கத்தை முழு உலகத்துக்கும் மிக சப்தமாக கூறியிருக்கிறாங்க. தில்லி மேல் அனைவருக்குமே உரிமை இருக்குது. ஏன் அப்படின்னா அனைவரும் ராஜ்ய அதிகாரியாக ஆகிட்டு இருக்கீங்கள் தான் இல்லையா? அப்படி சேவையில் புது புது காரியத்தில் இதயத்தை பறிக்கிறவங்க. மும்பையினுடைய அரசாங்கமும் மிக அழகாக உருவாயிட்டு இருக்குது, விஸ்தாரத்தை அடைஞ்சிட்டு இருக்குது. அதே மாதிரி பாண்டவர்களுடைய சேவையிலும் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. சகயோகி மற்றும் அதிகாரி இரண்டு விதமான ஆத்மாக்களும் சேவையினுடைய வளர்ச்சி அடைவதற்காக நல்ல பொறுப்பாளராக ஆகியிருக்கிறாங்க. வரதானம் கிடைச்சிருக்குதான் இல்லையா? மத்திய பிரதேசத்துல ஒரு நிராகார தந்தையின் நினைவு சின்னம் நன்றாக இருக்குது. அதே மாதிரி பிராமண ஆத்மாக்களிலும் ஒரு தந்தையோட அன்புல மூழ்கி இருக்கக்கூடிய முதல் நம்பர்ல வரக்கூடிய அதே ஆர்வத்தில் இருப்பவர்களுடைய பந்தயம் நன்றாக நடந்துட்டுருக்கு. விதியும் இருக்குது மற்றும் விருத்தியும் அடைஞ்சிருக்குது. இப்பொழுது அனைவரினுடைய விசேஷங்களையும் கேட்டீங்க இல்லையா? அனைவரின் ஒன்றாக மூழ்கி எழுவது ஆகிவிட்டது இல்லையா? ஞானக்கடல் மற்றும் நதிகளின் இணைதலாக ஆகிடுச்சு. இணைவது அப்படின்னா பெறுவது. பொக்கிஷத்தை பெற்றுட்டீங்க தான் இல்லையா? உயர்ந்த எதிர்காலத்தினுடைய ரேகை போடப்பட்டது தான் இல்லையா? பாப்தாதாவினுடைய ஒரு ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வைக்கணும். எப்பொழுதும் குஷியாக இருக்கணும். அனைவரையும் எப்பொழுதும் குஷிப்படுத்தணும். நாலா புறங்களிலும் இப்போ குஷியினுடைய இசையை முழக்குங்க.
ஏன்னா நீங்களோ மிகவும் அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்கள் தான். அந்த மாதிரி உயர்ந்த எதிர்காலம் உள்ள எப்பொழுதும் அனைத்து குஷிகளின் பொக்கிஷத்தினால் நிரம்பி அனைவருக்கும் சுகத்திற்கான வழி கூறக்கூடிய மாஸ்டர் சுக வள்ளல், எப்பொழுதும் அனைவரின் சங்கடங்களை அகற்றும் விக்ன விநாசக் சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதிஜி அவர்களோடு சந்திப்பு. மகாவீரர்களின் சிரேஷ்ட சேவையினுடைய சொரூபம் எது அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எப்படி மற்ற அனைத்து சக்திகளும் படங்களில் காண்பிக்கப்பட்டு இருக்குது, இந்த அனைத்து சக்திகளில் சேவைக்காக விசேஷ சக்தி எது? எல்லோருமே வாய்மொழி மூலமாக, விதவிதமான சாதனங்கள் மூலமாக, திட்டங்கள் நிகழ்ச்சி மூலமாக சேவையை செஞ்சிட்ருக்கீங்க. உங்களுடைய விசேஷ சேவை எது? பாப்தாதா கேட்குறாங்க. எப்படி இந்த பழைய உலகத்தில் மற்றும் சரீரத்தில் முந்தைய காலங்கள் பறவைகள் மூலமாக செய்தி அனுப்புனாங்க, அந்த பறவைகள் செய்தியை கொடுத்துட்டு பிறகு திரும்பி வந்துடும். உங்களுடைய சேவை எது? அவங்க பறவைகள் மூலமாக செய்தி அனுப்புனாங்க அப்படின்னா நீங்கள் எண்ணத்தின் சக்தி மூலமாக எந்த ஆத்மாவுக்கும் சேவை செய்ய முடியும். எண்ணம் அப்படிங்கிற பொத்தானை அழுத்துனீங்க மற்றும் அங்கு செய்தி சென்றடைந்தது. எப்படி இறுதி வாகன உடல் மூலமாக சகயோகம் கொடுக்க முடியும், அதே மாதிரி எண்ணத்தின் சக்தி மூலமாக அநேக ஆத்மாக்களினுடைய பிரச்சனைக்கு தீர்வு செய்ய முடியும். தன்னுடைய சிரேஷ்ட எண்ணத்தின் ஆதாரத்தினால அவங்களுடைய வீணான மற்றும் பலகீனமான எண்ணத்தை பரிவர்த்தனை செய்ய முடியும். இந்த விசேஷ சேவை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகரித்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகள் அந்த மாதிரி வரும். அப்போ ஸ்தூல சாதனங்கள் இல்லாமல் போயிடும். பிறகு என்ன செய்ய வேண்டியதாக இருக்கும்? தன்னுடைய எண்ணத்தை அந்த அளவு சக்திசாலியாக ஆக்கணும். அதனுடைய பிரபாவம் தொலைதூரம் வரை சென்றடைகிற மாதிரி எவ்வளோ சக்தி அதிகமாக இருக்குமோ அந்த அளவு தொலைதூரம் வரை பரவும். அப்படி எண்ணத்திலும் அந்த அளவு சக்தி வந்துடும். நீங்கள் இங்கே எண்ணத்தை உருவாக்குனீங்க, பிறகு பலன் அங்கே கிடைச்சிரும். எப்படி தந்தை பக்தியின் பலனை கொடுக்கிறார், அதே மாதிரி நீங்கள் சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஈஸ்வரிய குடும்பத்தில் சகயோகத்தின் பலனை கொடுப்பீங்க. அவர்களும் அந்த பலனின் விதவிதமான அனுபவங்களை செய்வாங்க. இந்த சேவையும் தொடங்கிடும்.
மிகவும் புதியவர்களை பார்த்து, பரிவாரத்தின் வளர்ச்சியை பார்த்து, சேவையினுடைய வெற்றியை பார்த்து குஷி ஏற்படுதுதான் இல்லையா? இதுவும் தன்னுடைய ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருக்கீங்க. ராஜ்யத்திலும் அனைத்து விதமான ஆத்மாக்கள் தேவையாக இருக்கிறாங்க. தொடர்புல இருப்பவர்களும் வேணும், சேவாதாரிகளும் வேணும், உறவினர்களும் வேணும், மற்றும் உரிமை உள்ளவர்களும் வேணும். இப்பொழுதோ சப்தம் மிக வலுவாக பரவி கொண்டிருக்கு. அங்கே இங்கே பார்த்து இது எங்கே இருந்து வரும் சப்தம் அப்படின்னு தெரிஞ்சிக்க முயற்சி செஞ்சிட்ருக்கிறாங்க. கேட்க முடியுது, ஆனால் இப்பொழுது தெளிவாக கேட்க முடியல. எங்கிருந்து ஓசை வருது, எந்த பக்கம் செல்லணும் அப்படிங்கிற அதை புரிஞ்சுக்கல. எப்பொழுது தெளிவாகும் அப்படின்னா, எப்போ வார்த்தைகளின் கூடவே சிரேஷ்ட எண்ணத்தினுடைய சக்தி அவங்க வரைக்கும் சென்றடையுமோ அப்போதான். இப்போ கவனம் தொடங்கி இருக்குது. ஒவ்வொரு சீசனுக்கும் அவரவர்களுடைய பிரத்யேகமான மிகவும் ரம்மியமான பங்கு இருக்குது. பாப்தாதாவை பொறுத்தவரையிலோ அனைவரும் காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்டவங்க. அனைத்து காரியங்களும் சுலபமாக மற்றும் இயல்பாகவே வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். நீங்க எவ்வளவு பெரிய பரிவாரத்தை சேர்ந்தவங்க. சத்தியுகத்தினுடைய தொடக்கத்தின் ஜனத்தொகையை தன்னுடைய கண்களால் பார்ப்பீங்களா அல்லது இல்லையா? அல்லது கனவுல பார்ப்பீங்களா? மற்றும் செய்தித்தாள்கள் மூலம் கேட்பீங்களா? என்ன நடக்கும்? இப்பொழுது ஒரு ஆயிரம் பேர்களை கூட அமர வைக்க முடியாது. பிறகு எங்கே அமர வைப்பீங்க? அனைவரும் பிராமண பரிவாரத்தை சேர்ந்தவங்க. எந்த நாள் அனைவரும் இந்த மதுபன் பூமியில ஒன்றாக சேர்ந்துடுறாங்க அப்படின்னா பிறகு குழப்பம் தொடங்கிடும். அனைவரும் விரல் கொடுத்தாங்க என்று ஒற்றுமையினுடைய படத்தை, அதாவது கோவர்த்தன மலையினுடைய படத்தை காண்பிச்சிருக்கீங்க இல்லையா? சூட்சமத்தில் கொடுக்கவே செய்றீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பரிவாரம், பரிவாரத்தையும் பார்க்கணும் இல்லையா? இதற்கான திட்டத்தை உருவாக்கியிருக்கீங்களா? சத்தியுகத்திலும் உங்களுடைய பிரஜைகள் மட்டும் இருப்பாங்க, இங்கேயும் உங்களுடைய பக்தர்களும் வருவாங்க. இரட்டை வம்சாவளி இருக்கும். பக்தர்களுக்கு நம்முடைய இஷ்ட தேவி தேவதைகள் ஒன்றாக கூடியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன செய்வாங்க? அவங்களும் கேட்க மாட்டாங்க, ஆனால் வந்து சேர்ந்துடுவாங்க. எப்படி இப்பொழுது கூட அநேகர்கள் வந்து சேர்ந்துடுறாங்க தான் இல்லையா? பக்தர்களும் சாதக பறவை மாதிரி இருக்காங்க.
சக்திகளின் பெயர் புகழடைஞ்சிட்டு இருக்குது என்று பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறாங்க. சர்வ சக்திவான் குப்தமாக இருக்கிறாங்க. மேலும் சக்திகள் பிரத்யட்ச ரூபத்தில் இருக்கிறாங்க. ஆகினால சிவன் சக்திகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. பாப்தாதா வதனத்திலிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. எவ்வளோ வரிசையில் நிற்கிறாங்க என்ற இதையும் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு சைத்தன்ய மூர்த்திகளின் கோயில்களின் வெளியே வரிசையோ தொடங்கிடுச்சு தான் இல்லையா? குழந்தைகளின் சேவையை பார்த்தும் பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறாங்க. தந்தையையும் விட லட்சக்கணக்கான மடங்கு அதிகமாக பிரத்யட்ச ரூபத்தில் சேவையினுடைய மைதானத்தில் வந்துட்டீங்க. இன்னும் வருவாங்க. அடுத்ததாக பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. யூபி மண்டலம் எப்பொழுதும் தன்னை உலகத்துக்கு சரியான மார்க்கம் காண்பிக்கும் ஆன்மீக வழிகாட்டி அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாப்தாதா அப்படி கேட்குறாங்க. வழிகாட்டிகளினுடைய பெயர் என்னவாக இருக்குது? யூபியில் வழிகாட்டிகள் அதிகம் இருப்பாங்க இல்லையா? அந்த வழிகாட்டிகள் என்ன செய்கிறாங்க மற்றும் நீங்கள் என்ன செய்கிறீங்க? அவங்க எந்த யாத்திரை செய்விக்கிறாங்க, மேலும் நீங்கள் எந்த யாத்திரை செய்விக்கிறீங்க? நீங்கள் அந்த மாதிரி யாத்திரை செய்விக்கிறீங்க. அதன் பலனா பல ஜென்மங்களுக்கு யாத்திரை செய்வதிலிருந்து விடுபட்டுடுவாங்க. மேலும் அவர்கள் அடிக்கடி யாத்திரை செய்து கொண்டே இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் நிரந்தரமாக முக்தி மற்றும் ஜீவன் முக்தியினுடைய இலக்கை சென்றடைய வைக்கும் வழிகாட்டிகள். பாதியில் விட்டு செல்பவரோ அலைக்கழிப்பவரோ நீங்கள் இல்லை, இலக்கு வரை சென்றடைய செய்கிறவங்க. எப்படி தந்தையினுடைய காரியம் இருக்குது? தந்தை வழி காண்பிக்கிறார் இல்லையா? அதே மாதிரி குழந்தைகளுடைய காரியமும் அதுதான். மார்க்கத்தை கூட யார் தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்க தான் காண்பிக்க முடியும். மார்க்கம்னா என்ன? ஞானம் மற்றும் யோகா. இதே மார்க்கம் மூலம்தான் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியினுடைய இலக்கை சென்றடைஞ்சிட்டு இருக்கீங்க. வழியின் பாதியில என்னென்ன பக்கத்து காட்சிகள் வருதோ அதில் நின்று விடவில்லையே. ஏன் அப்படின்னா மாயா பக்கத்து காட்சிகளின் ரூபத்தில் உங்களை நிறுத்துவதற்கு முயற்சி செய்யுது. ஏதாவது சூழ்நிலை மற்றும் விஷயம் அந்த மாதிரி வரும், அது நிறுத்துவதற்கு முயற்சி செய்யும். ஆனால் உறுதியான யாத்ரீகன் நிற்பது கிடையாது. இலக்கை சென்றடைகிறவங்க இல்லையா? ஒருவேளை இந்த அனைத்து வழிகாட்டிகளும் தயாராக ஆயிட்டாங்க அப்படின்னா அநேக ஆத்மாக்களுக்கு மார்க்கத்தை காண்பிச்சிடுவாங்க. உலகத்தில் எத்தனை ஆத்மாக்கள் இருக்கிறாங்க, அனைவருக்கும் மார்க்கத்தை காண்பிக்கவே வேண்டும் இல்லையா?
ஒவ்வொரு குரூப்போடும் தனித்தனியான பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைவரும் எப்பொழுதும் பார்வையாளர் நிலையில நிலைத்திருந்து உங்களது ஒவ்வொரு பாகத்தையும், அதாவது பாட்டையும் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. பார்வையாளர் அப்படிங்கிற ஆசனம் எப்பொழுதும் நிலைச்சிருக்குதான்னு கேட்குறாங்க. சில நேரம் பார்வையாளருக்கு பதிலாக தன்னுடைய பங்கை செய்து செய்து அந்த பங்குல பார்வையாளனுடைய நிலை மறந்து விடுவதில்லையே. யார் பார்வையாளராக இருப்பாங்களோ அவங்க ஒரு பொழுதும் எந்த பங்கிலும் சஞ்சலம் அடைபவராக ஆக முடியாதுங்கிறாங்க பாபா. விலகி இருக்கிறவங்க அன்பாகவும் இருப்பாங்க. நல்லதுல நல்ல நல்லதில் நல்லது, தீயதில் தீயது என்ற அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. பார்வையாளர் அப்படின்னா எப்பொழுதும் ஒவ்வொரு காரியம் செஞ்சுக்கிட்டே நன்மை பயக்கக்கூடிய அந்த உள் உணர்வுல இருப்பாங்க. என்னென்ன நடந்துட்டுருக்கோ அதில் நன்மை அடங்கி இருக்குது. ஒருவேளை ஏதாவது மாயாவினுடைய தடை வருது அப்படின்னா அதிலேயும் லாபம் எடுத்து அறிவுரை பெற்று முன்னேறி செல்வாங்க, நிற்க மாட்டாங்க. பாபா கேட்குறாங்க, நீங்கள் அந்த மாதிரி ஆனவங்களா அப்படின்னு. இருக்கையில் அமர்ந்து காட்சிகளை பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. பார்வையாளர் என்பதுதான் இருக்கை. இந்த இருக்கையில் அமர்ந்து நாடகத்தை பார்த்தீங்க அப்படின்னா மிகுந்த மகிழ்ச்சி வரும். தன்னை எப்பொழுதும் பார்வையாளர் என்ற இருக்கையில் அமர வைங்க. பிறகு ஆகா நாடகமே ஆகா என்ற இந்த பாடலை தான் பாடிக்கொண்டே இருப்பீங்க. பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் தீவிர முயற்சி செய்பவர்கள் தான் இல்லையான்னு. புதியவர்களாக இருக்கிறவங்க ஒவ்வொரு கல்பத்திலும் பழையவங்க. பழையவங்க என்று புரிந்து கொள்றதுனால தன்னுடைய அதிகாரத்தை எடுத்துடுறாங்க. நான் ஒவ்வொரு கல்பத்தின் உரிமையுள்ளவன் அப்படின்னு நினைக்கிறீங்களா பாபா கேட்குறாங்க. கடைசியில் வந்திருக்கும் வேகமாக செல்லணும். அதற்கான சுலபமான வழி நிரந்தரமான நினைவு. நினைவில் இடைவெளி வரக்கூடாது. எப்பொழுதுமே கர்மயோகி, காரியமும் செய்யுங்க மற்றும் நினைவிலும் இருங்க. யார் நிரந்தர கர்மயோகி நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க சகஜமாகவே கர்மாதீத், முழுமையாக பாவ கர்மங்களை அழித்த நிலையாக முடியும். எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்போ காரியத்தில் வாங்க, எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ விலகியவராக ஆயிடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்ததாக எப்பொழுதும் சேவையினுடைய ஊக்கம் உற்சாகத்தில் இருந்துக்கிட்டே உலகத்துக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற உள் உணர்வில் இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் நாம் உலகத்துக்கு நன்மை செய்கிறவன், ஆகினால அனைவருக்கும் நன்மை செய்யணும் அப்படிங்கிற இதே உள் உணர்வு இருக்குதான்னு கேட்குறாங்க. எப்பொழுதுமே இந்த உள் உணர்வு இருந்ததுன்னா அதன் மூலமாக உலகத்துக்கு நன்மை செய்ய முடியும். வாய்மொழி மூலமாகவோ உள் உணர்வு மூலமாகவோ, ஆனால் எப்பொழுதும் நன்மை செய்பவருடைய நினைவில் இருங்க. எந்த அளவு இந்த உள் உணர்வு இருக்குமோ அந்த அளவு முன்னேறி சென்று கொண்டிருப்பாங்க. யார் எந்த அளவு சேவை செய்கிறாங்களோ அந்த அளவே மற்றவர்களுடைய குஷியின் பலனாக தனக்குள்ளும் குஷியின் பிராப்தியின் அனுபவம் ஆகும். இது மற்றவர்களுடைய சேவை கிடையாது. எப்பொழுதும் முன்னேறும் கலையின் பக்கம் செல்றவங்க நிற்பதற்கான நேரம் இப்போ கிடையாது. ஒருவேளை நின்று கொண்டே இருந்தீங்க அப்படின்னா லட்சியம் வரை எப்படி சென்றடைவீங்க? ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வினாடியில முன்னேறும் கலை கவனத்தை கீழ்கோடிட்டீங்க அப்படின்னா எப்பொழுதும் முன்னேறும் கலை இருந்துக்கிட்டே இருக்குங்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்ததாக எந்த அளவு நினைவில் இருப்பீங்களோ அந்த அளவு எந்தவித குழப்பத்திலும் ஆடாதவராக இருப்பீங்கிறாங்க பாபா. எதுவும் புதிதல்ல. இந்த பாடம் பக்காவாக இருந்தால் குழப்பமடையவே முடியாது. சைடு சீன்ஸ் பார்த்தாலும் நிற்காமல் முன்னேறுவீங்க. தைரியமுள்ள குழந்தைகளுக்கு தந்தையும் நிச்சயம் உதவுவாங்க. இன்று இங்கே இருக்கீங்க, நாளை உங்கள் ராஜ்யத்தில். வார்த்தையினுடைய சேவையை விட அதிகம் மனசா சேவை செய்யணும். பக்க காட்சிகள் வரும் போகும், ஆனால் வர்ணனை செய்யாதீங்க, சிந்திக்கவும் செய்யாதீங்க. இதற்கு தான் சொல்லப்படுகிறது முற்றுப்புள்ளி. சதா தன்னை ஆன்மீக சேவாதாரி அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எழுந்தாலும் அமர்ந்தாலும் போனாலும் வந்தாலும் சேவாதாரிக்கு சதா சேவையினுடைய ஞாபகம் தான் இருக்கும். உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் படுத்தபடியே மனசா சேவை செய்ய முடியும். ஏன்னா புத்தி சரியாக இருக்குது இல்லையா? மனசா சேவை புத்தி மூலம்தான் செய்யப்படுகிறது. எந்த அளவு சேவை செய்கிறீங்களோ அந்த அளவு இயற்கையும் உங்களுக்கு ஜென்ம ஜென்மத்திற்கு தாசியாக சேவை செய்யும். சேவை செய்வது அப்படின்னாலே பலனை அடையிறது, குஷியினுடைய பிராப்தி. பலனு பலருக்கும் பாக்கியத்தை உருவாக்கக்கூடியவங்களே மாஸ்டர் பாக்கிய விதாதா ஆவாங்க. பலருக்கும் பாக்கியத்தை யார் உருவாக்குறாங்களோ அவங்க தான் மாஸ்டர் பாக்கிய விதாதா.
அடுத்து சதா ஞான கடலின் விதவிதமான அலைகளில் ஆடிக்கொண்டே இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இதுவரை தந்தை மூலம் கிடைக்கப்பெற்ற ஞான கருத்துக்களை சிந்தனை செய்து சதா மகிழ்ச்சியாக இருங்க. ஏதாவது ஒரு கருத்தை தினமும் புத்தியில் இருத்தி அதை அனுபவம் செய்யறதுனால ஞான சொரூபமாக ஆயிடுவீங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், எல்லைக்கு உட்பட்ட பொறுப்புகளை எல்லைக்கு அப்பாற்பட்டதில் பரிவர்த்தனை செய்யக்கூடிய நினைவு சொரூபமான பற்றுதலை வென்றவர் ஆகுக. நினைவு சொரூபமான பற்றுதலை வென்றவராக ஆகணும் அப்படின்னா பாப்தாதா சொல்கிறாங்க, எல்லைக்கு உட்பட்ட பொறுப்புகளை எல்லைக்கு அப்பாற்பட்டதில் மாற்றம் செய்யணும், பரிவர்த்தனை செய்யணும். பற்றுதலை வென்றவர் ஆவதற்காக தனது நினைவு சொரூபத்தை பரிவர்த்தனை செய்யுங்க. எப்போது தன் குடும்பஸ்தன் நான், என்னுடைய வீடு, என்னுடைய உறவினர்கள் என்ற இந்த நினைவு இருக்குதோ அப்போ பற்றுதல் வருகிறது. இப்போ இந்த எல்லைக்கு உட்பட்ட பொறுப்பை எல்லைக்கு அப்பாற்பட்ட பொறுப்பில் மாற்றம் செஞ்சிடுங்க. எல்லைக்கு அப்பாற்பட்ட பொறுப்பை ஏற்று செஞ்சீங்க அப்படின்னா எல்லைக்கு உட்பட்டது இயல்பாகவே நிறைவேறிடும். ஆனால் ஒருவேளை எல்லைக்கு அப்பாற்பட்ட பொறுப்பை மறந்து போய் எல்லைக்கு உட்பட்ட பொறுப்பை மட்டும் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா அதன் மூலம் இன்னும் நிலை குலைந்து போகிறீங்க. ஏன்னா எந்த கடமை பற்றுதலின் கடமை ஆகிடுது. ஆகையினால தன்னுடைய நினைவு சொரூபத்தை பரிவர்த்தனை செய்து பற்றுதலை வென்றவராக ஆகுங்க. ஸ்லோகன், அந்த மாதிரி மிக வேகமாக உயரை பறந்து செல்லுங்க. அதன் மூலம் விஷயங்கள், அதாவது பிரச்சனைகள்ங்கிற மேகத்தை ஒரு நொடியில கடந்து சென்றிட முடியும். அந்த மாதிரி மிக வேகமாக உயரை பறந்து செல்லுங்கள். அதன் மூலம் விஷயங்கள், அதாவது பிரச்சனைகள்ங்கிற மேகத்தை ஒரு நொடியில கடந்து சென்று விட முடியும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.